மிகுதியான நன்மைகள். Praise the Lord. சீமோன் மறுமொழியாக, ஐயா, ராமுழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அப்படியே அவர்கள் செய்து வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக பெரும் திரளான மீன்களை பிடித்தார்கள் என்று லூக்கா எழுதிய நற்செய்தி 5வது அதிகாரம் 5 மற்றும் 6 இறை வார்த்தைகளில் நாம் இவ்வாறு பார்க்கின்றோம். அன்பானவர்களே, நாம் நாமாக முயற்சிகள் எடுக்கும் பொழுது முயற்சி அதிகமாக இருந்தாலும் பலன் குறைவாக இருக்கிறதே அநேக நேரங்களில் காண்கிறோம். அதே நேரம் ஆண்டவருடைய கரம் அதில் குறுக்கிடும் பொழுது முயற்சி குறைவாக இருந்தாலும் பலன் அதிகமாக விளங்குகிறதையும் நாம் காண்கின்றோம். ஆம், அந்த தேவன்தாம் நமக்கு நம்முடைய முயற்சிகளையெல்லாம் ஆசிர்வதித்து நம்மை உயர்த்துபவர், நம் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசிர்வதிப்பவர். கானாவூரின் கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் குறைவுபட்ட பொழுது மனித முயற்சிகளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆனால் ஆண்டவருக்கு திராட்சை ரசத்தை கொண்டு வர வெறும் தண்ணீரே போதுமானதாக இருந்தது. அந்த தேவன் தம்முடைய மகிமையான ஐஸ்வர்யத்தின்படியே நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்க வல்லமையுள்ளவராக இருக்கின்றார். இயேசுவுக்கும் அவருடைய சீடர்களுக்கும் வரி கொடுப்பதற்கு பணம் தேவைப்பட்டது. அந்த பணத்தை எங்கே போய் சம்பாதிப்பார்கள்? ஆண்டவருடைய வார்த்தை அந்த நேரத்தில் குறுக்கிட்டது. முதலாவது பிடித்த மீனின் வாயில் அந்த பணம் அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தது. மத்தேயு 17:27. பாலைவனத்தில் இயேசு கிறிஸ்து 3 நாட்கள் பிரசங்கித்த பின்பு சீடர்களை பார்த்து, இந்த திரளான ஜனங்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். மனித முயற்சியின்படி அவர்கள் எங்கே போய் அப்பங்களை வாங்குவார்கள்? அதற்கு தேவையான பணத்திற்கு என்ன செய்வார்கள்? அந்த இடத்தில் ஆண்டவருடைய கரம் குறுக்கிட்டதினால் அத்தனை பேரையும் போஷிப்பதற்கு வெறும் 5 அப்பமும் 2 மீனும் போதுமானதாய் இருந்தது. இறந்து போன யவீருவின் மகளை, நாயினூர் விதவையின் மகனை, லாசருவை உயிரோடு எழுப்ப எந்த டாக்டர்களாலும் முடியவில்லை. ஆனால் ஆண்டவருடைய வல்லமை அந்த இடத்தில் குறுக்கிட்ட பொழுதோ ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களை உயிர்ப்பிக்க போதுமானதாக இருந்தது. யோனா தர்சீசுக்கு போகிற கப்பலிலே ஏறினான். ஆனால் ஆண்டவரோ அவனை நினிவேக்கு போக முன் குறித்திருந்தார். ஆம் அன்பானவர்களே, நம்முடைய வழியை பார்க்கிலும் ஆண்டவருடைய வழிகள் 1000 மடங்கு மேன்மையானது. ஆண்டவருடைய பாதையிலே சமாதானமும் சந்தோஷமும் ஆசீர்வாதங்களும் உண்டு. ஆண்டவர் நம்மோடே இருக்கிறார். நம்முடைய சுய விருப்பத்தின்படி வலையை போட்டால் நம்முடைய முயற்சிகள் எல்லாம் வீணாகத்தான் போகுமே தவிர ஆசீர்வாதமான மீன்களை பிடிக்க முடியாது. அதே நேரத்தில் ஆண்டவருடைய சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையின்படியே நாம் செய்ய ஒப்பு கொடுப்போம் என்றால் நம் எளிதான முயற்சியினால் பெரியதான ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும். ஏனென்றால் ஆண்டவர் இன்றும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். வார்த்தையின் உருவில் விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள், இயேசு வாழ்ந்த பொழுது இயேசு என்னென்ன அற்புதங்களை செய்தாரோ அதே அற்புதங்களை இன்றும் நம் மத்தியில் செய்ய முடியும் என்பதை விசுவசித்து நம் முயற்சிகளை ஏறெடுப்போம். முயற்சிகள் சாதாரணமானவையாக இருந்தாலும் ஆண்டவரின் வார்த்தை அதன் மேல் இருப்பதால் நிச்சயம் அதிக பலனை தரும். ஒன்றும் இல்லாமையிலிருந்து உலகத்தை உருவாக்கின அவரது வார்த்தை நிச்சயம் நம்மையும் உருவாக்கும், உருமாற்றும், உயர்வடையச் செய்யும். என் உயிருள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்ற அவரது விவிலிய வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே நாம் முயற்சிகளை எடுத்தோம் என்றால் நிச்சயம் அதனுடைய பலனை நாம் காண்போம் என்பதில் சந்தேகமே இல்லை. ஜெபம் செய்வோம். ஆசீர்வாதத்தின் ஊற்றே, நாங்கள் எங்கள் திறமைகள் எங்கள் முயற்சிகள் மேல் நம்பிக்கை வைத்து சபிக்கப்பட்டவர்களாக மாறாதபடிக்கு உம்மையே சார்ந்து உமது சொற்படி நடக்க எங்களுக்கு கிருபை புரிந்தருளும். ஆமேன்.